இப்படி உட்காந்துங்கண்ணா, உள்ளே அழுத்தணும்.
கீழே அழுத்தணுமா மேலே? ஆ,
அழுத்துங்க, அழுத்தி பொறுமையாக மாட்டுங்க. சவுண்டு வரக்கூடாது, பொறுமையாக தூக்கி விடுங்க. மேலே தூக்கி விடுங்க, மேலே தூக்கி விடுங்க. கீழே அப்படியே கையை, ஆ, அவ்வளோதான். அடுத்து அந்த காம்பு சவுண்டு வராமல், அந்த சவுண்டு வரக்கூடாது. சவுண்டு தான் பழகிடணும். ஹை,
ஓ ஓ பழகிட்டுனா செய்யணும்.
பழகின்னு அருமையாக இருக்கும். விட்ருங்க, அப்படியே அப்படியே தடவி விடுங்க. அவ்வளோதான், அப்படியே தடவி விடுங்க.
ரெண்டு செகண்ட் தான் கொஞ்சம் இது பண்ண உங்களுக்கு.
அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணுறது, காதை எடுத்துகிட்டு வச்சிங்களா, பார்க்கும் அது என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கும்.
ம்,
மூக்கத்தை மட்டும் பிடிச்சி கேட்குது.
ரெண்டு மேலே பிடிச்சி தான் இது பண்ணணும்.
ஒரு ரெண்டு வேலைக்கு அவ்வளோதான்.
இது ஈஸி. இது
பழகிடுங்க.
நான் கறந்த ஒரு எனக்கு முன்னாடி இன்ட்ரெஸ்ட் இல்லை.
ஆ
ஒரு வருஷம் ஒரு என்னதான் சொல்லிட்டு கறக்கணும் சொல்லிட்டு கறந்துட்டான்.
ஆ
கொஞ்சம் ஸ்டார்டிங் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அப்புறம் பழக பழக வந்து கொஞ்சம் இதாக இருக்குது. இது வந்து பேசிக்.
இந்த கை மூமெண்ட் தான் வரும்.
இது யார் வேணா கறந்து இது பண்ண.
கை மூமெண்ட் தான் அது மூவ்.
மேய்ஞ்சிடும் ஒரு கொசு,
ஆமாம், இது ஒன்றும் இது நோய் வர கொசு இல்லை, கொல்லியில் இருக்கிற கொசு தான் இது.
ஒரு பிரச்சனை இல்லை.
கழிவு நீரில் வராது இது. இந்த சட்டையில் வருதுல்ல, முந்திரி பறவையில் வரும்.
அந்த மாரி தான் பயப்பாங்க.
ஆ, ரத்தம் குடிச்சிடும்.
இப்போ நிறைய மாடு வச்சுருக்கீங்க. ஒரு ஆள் உடம்பு சரியில்லை, அவங்க பார்க்குறவங்க வரலாம். அவங்க வந்து இந்த மாதிரி இது மிஷின் டப்பு யூஸ் பண்ணி போட்டுருக்காங்க.
யார் வேணால் போட்டுக்கலாம், பழகிடுச்சுன்னா யார் வேணால் மாட்டிக்கலாம்.
கையிலையும் கறந்துக்கலாம், இதுலையும் கறந்துக்கலாம். இப்போ கரண்ட் இல்லை. இப்போ நம்ம மாற்றும் போது அப்போ வந்து பால் வந்து கம்மியாக தான் எனக்கு கையில் கறக்கும் போது மிஷின் கரண்ட் பண்ணி கையில் கறக்கும் போது
ஐயா அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுங்க. எவ்வளோ வரும் பால் ரெண்டும் சேர்த்து?
காலைல என்ன எட்டு எட்டரை ஒம்பது வரும்.
இந்த
ரெண்டு மாதம் சேர்த்து.